Hi friends, Maha tailor and all rounder. இன்றைக்கி வந்து பொதுவாக வந்து சாரீ வந்து நல்லா குண்டாக இருக்கும், கெட்டையில் எனக்கு சுற்று பத்தலை, ஹைட்டு பத்தலை அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சாரியில் நம்ம வந்து ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா ரன்னிங் ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா ஒரு சிலவங்க என்ன பண்ணிடுவாங்க, அந்த சாரியை வந்து சுற்று பத்தாதப்ப அப்படியே உள்ளே விட்டு தச்சுட்டு சாதாரணமாக முந்தி அடிச்சுட்டு வேறு ப்ளவுஸ் வாங்கி தச்சுக்கிடுவாங்க. ஆனால் ஒரு சில நேரம் வந்து சாரியில் இருக்க ப்ளவுஸ் வந்து நல்லா இருக்கும், இல்லை பார்டர் இருக்குது அப்படின்றப்ப அதை தச்சு போட்டால் நல்லா மேட்சாக தெரியுமே அப்படின்னு நினச்சி அந்த ப்ளவுஸை எடுத்து நம்ம தச்சிட்டோம்னு வைங்களேன், சாரீ வந்து சுற்று பத்தாமல் போயிடும். குண்டாக இருக்கனால இல்லை ஹைட்டாக இருக்கனாலையோ சுற்று பத்தாமல் போகையில் நம்ம வந்து தேவையான ப்ளவுஸ்க்கு உரிய துணியை எடுத்துட்டு இந்த சாரீக்கு வந்து உள்ளே ஜாயின் கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி சாட்டின் துணி வாங்கிக்கோங்க. சாட்டின் துணி எதுக்கு வாங்க சொல்கிறேன் அப்படின்னா சாரியோட உயரம் வந்து கரெக்டாக இருக்கும், அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ வந்து நம்மளுக்கு தைக்கிறதோ ஜாயின் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். 1 மீட்ரு நீங்கள் ரொம்ப குண்டாக இருக்கீங்க அப்படின்னா 1 மீட்ரு எடுக்கலாம். இல்லை அரை மீட்டரே போதும்.
ஒரு சில கடைகளில் வந்து
ஜஸ்ட் 1 மீட்ரு தான் கொடுப்பேன், இல்லை அரை மீட்ரு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற பட்சத்துக்கு 1 மீட்ரு வாங்கி நம்ம அரை மீட்டரை மட்டும் ஜாயின் பண்ணிவிட்டு மிச்சம் அரை மீட்ரு வேறு சேலைக்கு ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி தான் வந்து இவங்களுக்கு ஹைட்டு பத்தலை அப்படின்னு, ஏன்னா அவங்க குண்டாக கிடையாது, ஹைட்டு வந்து நல்லா வளர்த்தி அப்படின்றப்ப அவங்களுக்கு ஹைட்டு பத்தலைன்றக்காக ஒரு அரை மீட்ரு வாங்கி ஜாயின் பண்ணுறதுக்காக இப்போ ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முந்தி அடித்தாச்சு, ஒரு பக்கம் முந்தி அடித்தாச்சு, உள்பக்கம் வந்து முந்தி அடிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ அரை மீட்ரு எடுத்திருக்கேன். இது வந்து நம்மளுக்கு எத்தனை மடிப்பு வருதுன்னு பாருங்கள். ஜஸ்ட்டு 2 மடிப்பு எக்ஸ்ட்ரா வருது. நம்ம நார்மலாக கெட்டையில் 4 மடிப்புலேருந்து 6 மடிப்பு இருந்தால் நல்லாயிருக்கும். அப்போ வளர்த்தியாவோ இல்லை குண்டாவோ இருக்கையில் 3 மடிப்பு இந்த மாதிரி இருந்தால் சேலை கெட்டையில் நல்லா இருக்காது. நம்ம கெட்டி நிற்கையில் அந்த நீட்டாக அந்த சேலைக்குரிய லுக் இருக்காது. அப்போ இந்த மாதிரி அரை மீட்டரை வாங்கி அரை மீட்டரோ 1 மீட்டரோ உங்களோட உடம்பு சுத்தளவுக்கு ஏற்ற மாதிரி ஜாயின் பண்ணிக்கணும்.
நான் ஏன் இந்த சாட்டின் துணி வாங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்மளுக்கு வந்து உள்ளே சுருங்காது, நம்ம கெட்டையில் சீக்கிரம் சுருங்காது. அதே நேரம் வந்து நம்மளுக்கு தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். கரெக்டாக வந்து அந்த சேலையோட நீளம் இருக்கனால அந்த அளவு வந்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்களேன், இந்த எஜ்ஜு தொடங்கி அந்த எண்டு வரைக்கும் கரெக்டாக இருக்கும் இந்த மாதிரி. இதுவே வந்து நல்லா சாரீ வந்து ஒரு ஃபுல் நீளம் அப்படின்றப்ப நம்மளுக்கு எந்த பக்கம் ஜாயிண்ட் இல்லைன்னா தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல. இப்படி எடுத்துட்டு இதில் நம்ம பெருசாக ஒன்றும் தெரியாத ஒரு தையல் போட போகிறதில்ல. கைலிக்கு வந்து மூட்டுவோம்னு சொல்லுவோம்ல, கைலி மூட்டுற மாதிரி ஒரு தையல் தான் போட போகிறோம். 2 துணியும் சேர்த்து வச்சு மடித்து ரெண்டாவது மடிப்பில் மடித்த பிறகு அந்த ஒரு பக்க துணியை தூக்கி இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டு தைக்க ஆரம்பிக்கணும்.
நம்ம வந்து எப்பயுமே சாரீ கெட்டுறோம் அப்படின்றப்ப அந்த மடிப்புகள்லாம் இருக்கே, அந்த கரெக்டாக ஒரு 4 மடிப்பை தாண்டி போகையில் தான் நம்ம நடக்கையிலையுமே அந்த சாரீ வந்து அழகாக அந்த மடிப்போல அழகாக தெரியும். அதே போல் மொட்டிக்கு கீழே நம்ம கீழே முந்தி விடுறோம் பாருங்களேன், அது வந்து நம்மளோட மொட்டிக்கு கீழே இருந்தால் தான் அந்த சேலையும் வந்து நடக்கையில் ரொம்ப நல்லா இருக்கும், கெட்டையிலையுமே நீட்டாக இருக்கும். அதை தாண்டி கம்மியாக உடையில நல்லாவே இருக்காது, கொஞ்சம் வயசானவங்க கெட்டின மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனாலேயே வந்து மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் வந்து சுற்று பத்தலை அதனால் கெட்டலை அப்படின்னு சொல்லி சாரீ வச்சுருக்கதை கேட்குறோம், பார்க்குறோம், எல்லாமே செய்ய தான் செய்கிறோம். இப்படி 2 தையல் அடிச்சுக்கிறோம். அடிச்சுட்டு இப்படி அடிக்கையில் நம்ம கைலி மூட்டுற மாதிரி அடிக்கையில் தான் எந்த பக்கமும் பிசுறு தெரியாமல் உள்ள நம்ம கெட்டையிலையுமே நீட்டாக இருக்கும். இப்போ வந்து அடுத்து தையல் காமிக்கிறேன் பாருங்கள். பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கைலி மூட்டுறது வந்து இப்போ எல்லாம் நிறையா வந்து கடைகள்லேயே மூட்டி வந்துடுறதுனால தைக்க வரமாட்டுது. முதல்ல வந்து நிறைய அது ஒரு இதாக இருக்கும் தீபாவளி நேரம்லாம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டா எந்த பக்கம் பிசுறு இல்லாமல் நம்மளுக்கு கெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் சாரீ வந்து எப்போ கெட்டுனாலும் ஃபால்ஸ் அடித்து கெட்டுங்க. அப்போ தான் வந்து சாரீ வந்து காட்டன் சாரியெல்லாம் மெயினாக வந்து தூக்காமல், காட்டன் சாரீ அப்படின்றத காட்டி பூனம் சாரீ எந்த சாரியாக இருந்தாலும் ஃபால்ஸ் அடித்து கெட்டணும்னு வைங்களேன், கீழே வந்து தூக்காமல் இருக்கும். தூக்காமல் சுருங்காமல் நம்மளோட இன்னர் வந்து எந்த உயரத்தில் இருக்குது அப்படின்றது டிரான்ஸ்பரண்டான சேலைகள்லாம் தெரியாமல் இருக்கும். இப்போ நான் தச்சாச்சு. தச்சுட்டு இது அரை மீட்டருன்றப்ப நம்மளுக்கு எவ்வளோ தூரம் வருது பாருங்கள். இந்த நெட்டு தான், இவ்வளோ தான். இது வந்து நம்ம ரெண்டாவது சுற்று மடிப்பு வச்சு ஏற்றையில் ஃபுல்லாக உள்ளே போயிடும். நல்லா நான் குண்டாக இருக்கேன், எனக்கு இந்த இதெல்லாம் பத்தாது அப்படின்னா தாராளமாக 1 மீட்டருக்கு மேலே எடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கரெக்டான கலர் அமைச்சிட்டு வச்சு தச்சிட்டிங்கன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி டெய்லரிங் வீடியோ, டெய்லரிங்குரிய ஆல்ட்ரேஷன் வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you, bye.